மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் இளம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக அயலக மாநில துணை செயலாளர் மற்றும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி 99வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு பரிதிஇளம்சுருதி அவர்களின் தலைமையில் எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் திரு சோ வேலு, 8வது மண்டல குழு தலைவர் திரு கு பி ஜெயின், மண்டலம் 8 அலுவலர் திரு எல் சுந்தர்ராஜன், 99வது வட்டக்கழக செயலாளர் திரு ஆர் எம் ரங்கநாதன், 99 ஆ வட்டக்கழக செயலாளர் திரு சி சேகர் ஆகியோர் முன்னிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் புரசைவாக்கம் தர்ம பிரகாஷ் திருமண மண்டபத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை_கிழக்கு மாவட்ட செயலாளருமான P.K.சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவங்கி வைத்தார். இம்முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை ஆகிய 14 துறைகளில் விண்ணப்பம் பெறப்பட்டு முகாம் மூலம் சுமார் 3800 பொதுமக்கள் பயன்பெற்றனர். மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதியம் அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ப ரங்கநாதன், மாநகராட்சி அதிகாரிகள், உதவி வருவாய் ஆய்வாளர்கள் திரு ரமேஷ், பி விஜய் கிருஷ்ணன், உதவி செயற்பொறியாளர் திரு சுரேஷ் பாபு, வரி மதிப்பீட்டாளர் திரு ஜே ஹரி, 99வது வார்டு கோட்ட பொறியாளர் திரு கே சிவகுமார், மின்துறை பொறியாளர் திரு கே கந்தன், துப்புரவு ஆய்வாளர் ஜி கிருஷ்ணமூர்த்தி, 100வது வார்டு கோட்ட பொறியாளர் திரு ஜெகதீஷ், 108வது வார்டு கோட்ட பொறியாளர் திருமதி மஸ்தானி மற்றும் கழக நிர்வாகிகள், மாநகராட்சி பணியாளர்கள் என ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.